இந்தியர்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி ககன்யான் திட்டம் விண்வெளிக்கு மனிதர்கள் அனுப்பும் இந்தியாவுடைய ஒரு பெரிய திட்டமா இருக்கு இஸ்ரோ விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு கட்ட சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு இங்க பூமியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் அப்படியே மேல போய் அதற்கு பிறகு அப்படியே அதுல இருந்து அந்த ககன்யான் திட்டம் மாதிரியிலிருந்து அந்த கலன் மட்டும் தனியாக கலண்டு வந்து அப்புறம் பேராசூட் மூலமாக வங்கக்கடலில் கரெக்டாக இறங்கணும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இறங்கி இருக்காது முதல் கட்டம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு இன்னொரு மூணு கட்டம் வந்து இருக்கான் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விண்வெளிக்கு மூன்று இந்திய விண்வெளி வீரர்கள் அனுப்ப போறாங்க நம்ம இஸ்ரோ ஓகே அதுல ஒரு ஆளா இடம் பிடிச்சுக்கலாமா நம்மளதான் வந்து உலகே குச்சமா இல்லையாங்கிறதுக்கு சரி ஓகே நம்ம இந்தியர்கள் சார்பா யாருதான் வரும் ஆமா ஆமா இஸ்ரோக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த பஞ்சாயத்துக்குள்ள போலாம் பனையூர் சுத்தி தான் அரசியல் நடக்குதுன்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்தா கூட பனையூர்ல இன்னொருத்தர் வீடு இருக்கான் அது இன்னைக்குதான் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலை வீடு ஓஹோ அங்க ஒரு வீடு வச்சிருக்காரா அங்கதான் வீடே இருக்கு மெயின் வீடு இருக்கு வாடகைக்கு இருக்காரு வாடகையே ஒவ்வொரு மாசமும் இது லட்சக்கணக்கிலங்கிறாங்க அதுதான் நண்பர்கள் கொடுத்துருவாங்க அது நண்பர் கொடுத்துருவாங்க அவருக்கு என்ன கவலை இருக்கு ஆனா இப்ப ஒரு கவலை ஏற்பட்டு அவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஐம்பது அடி உயரத்துல ஒரு குடிக்கம்பு நட்டு வச்சிருக்காங்க இன்னைக்கு வந்து அது குடிக்கம்பத்துடைய ஒரு திறப்பு விழா அந்த கொடியேற்றும் விழா வந்து நீ நடக்கிற மாதிரி இருந்துச்சு ஆனா என்னன்னா நேத்து நைட்டே நெடுஞ்சாலைத்துறையிட்ட பர்மிஷன் வாங்கல அப்படிங்கிற ஒரு இது அந்த ஏரியா மக்கள் குறிப்பா அங்க இருக்கு இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி கொடியெல்லாம் ஏத்த கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அதனால அரசாங்க அதிகாரிகள் நைட்டோட நைட்டா அந்த கொடிய அகற்றுறதுக்காக வந்திருக்காங்க சரி இத தெரிஞ்சுக்கிட்ட பிஜேபி ஆட்கள் நள்ளிரவுல எதனா நடந்திருக்கு ஒரு நூறு பேர் கூட்டிட்டாங்கப்பா நல்ல இரவுல கூட்டிருக்காங்க போற நள்ளிரவுல நூறு பேரா ஆமா அதுக்கப்புறம் கூட்டி அப்புறம் ஒரு மாதிரி மோதல் போக்கு ஏற்பட்டு அவரை பாஜக கைது பண்ணி கூட்டிட்டு இருக்காங்க அதுல இருந்து ஒரு பாஜக ஆதரவாளருக்கு அடியெல்லாம் வந்து விழுந்துருக்கு ரத்த காயம் ஏற்பட்டு இருக்கு அண்ணாமலை அசோக் குறிச்சு வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு கொடிக்கம்பத்தை தான் ஏத்த விடல நவம்பர் ஒண்ணுல இருந்து பிப்ரவரி எட்டாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டுல நூறு குடிக்கம்பத்தை நாங்க ஏத்துறோம் அப்படியே நீங்க கூட்டிகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா மொத்தம் பிப்ரவரி எட்டு வரைக்கும் பத்தாயிரம் குடிக்கம்பல் நடும் அது பத்தாயிரமாவது கொடிக்கம்போம் இதே பனையூர்ல இதே இடத்துல நடத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு சவால் தான் இப்படி தான் தேதி சொல்லுவாரு பில்லு தரேன்னு ஒரு தேதி சொன்னாரு அது பல நாள் கழிச்சு தான் கொடுத்தாரு இதுல கணக்கு வேற சொல்லியிருக்காரு பத்தாயிரம் ஆயிரம் ஏன்னா ஒரு மனுஷனுக்கு நெகட்டிவ் இருந்துச்சுன்னா அது வந்து அப்படியே மூடி மறைக்கிறதா நல்லா இருக்கும் ஆனா வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் புத்தகம்

மக்கள் வேற எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க மக்களுக்காக தான் பயணிக்கிறேன்றாரு திமுக அரசு

நீதித்துறை வழக்கெல்லாம் பதிவு பண்ணி விசாரணையெல்லாம் நடத்தினாங்க விசாரணையோட முடிவில் இவர் இருபத்தெட்டு கோடி ரூபாய் அபராதம் செலுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் இவர் செலுத்தாமல் அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தார் சரி அப்போ இவர் திவாலானவர்னு அறிவிச்சிருங்க இவரால் கட்ட முடியலல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனாங்க உயர்நீதிமன்றம் வந்து முதல்ல இந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க திவாலானவர்னு அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏன்னா வந்து டிடிவி டி விதிநகரன் சைடில் என்ன வாதம் வச்சாங்கன்னா அவர் ஒரு நன்மதிப்பு கொண்ட ஒரு அரசியல் தலைவர் அவரோட பேரை கெடுக்கிற மாதிரி இருக்கு இந்த ஆர்டர் அப்படின்லாம் சொல்லி வாதம் வச்சாங்க வெளியமலாக்கத்துறை மேல்முறையீடு இரு நீதிபதிகள் அமர்வும் வந்து அவரை திவாலானவர் உடனடியாக அறிவிக்க முடியாது நாங்க வந்து இந்த மனுவை தள்ளுபடி பண்றோம் அதே நேரத்துல நீங்க திரும்ப அமலாக்கத்துறை வந்து நோட்டீஸ் அனுப்பி அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம் அதுக்கெல்லாம் எந்த தடையும் கிடையாது நீங்க திரும்ப அவர்கிட்ட அந்த இருபத்தெட்டு கோடியை கேளுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க துறை கேட்க தயாராகிட்டு இருக்கு இருபத்தி எட்டு கோடி ஒரு பணம் தானே கொடுக்க அதானே சரி அதெல்லாம் இருக்கட்டும் இன்னொரு பக்கம் வந்து தேனியோட எம்பி ஒரே ஒரு எம்பி வச்சுக்கிட்டது அதிமுக பாடுற பாட இருக்கு அதிமுக இல்ல கேட்டா என்ன பண்ணுவாங்க தெரியுமா ஒரு அதிமுக இருந்தாலும் நாடாளுமன்றத்துல அங்கீகரிச்சிருக்காங்க அவரே சபாநாயகர் ஓம் புரில்லா அவர் அங்கீகரிச்சிருக்கலாம் இவரே தன்ன ஒரு ம பிஜேபிக்காரர் மாதிரிதான் ஏதோ மோடி போட்டோ எல்லாம் போட்டு லெட்டர் பேட் அடிச்சிட்டு இருந்தாரு லெட்டர் பேட் அடிச்சுக்கலாம் ஆனா நாடாளுமன்றத்துல ஒரு அதிமுக எம்பி இது வரைக்கும் இருக்கு அதனால அப்படிதான் நம்மளும் வந்து பேசிய ஆகணும் இங்க வந்து தேனியுடைய வாக்காளர் மிலானி அப்படிங்கிறவர் வந்து தேர்தலில் அந்த பத்திரத்தில் அபிடேவிட்ல நிறைய சொத்து ஒருத்தலாம் காட்டவே இல்லை ரவீந்திரநாத் அதனால வந்து செல்லாதுன்னு அறிவிக்கணும் வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்துல வழக்க தொடுத்துருந்தாரு உயர் நீதிமன்றமும் செல்லாத அறிவிச்சுட்டாங்க இதை எதிர்த்து ஓபிஆர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு உச்சநீதிமன்றம் வந்து விசாரிச்சுட்டு இடைக்கால தடை வந்து கொடுத்திருந்தாங்க உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு இப்ப தங்க தமிழ் செல்வன் இருக்காருமன்ற அடங்குனாரு இப்ப உச்ச நீதிமன்றம் விசாரிச்சுட்டு ரெண்டு வழக்கையும் ஒன்னாக்க சொல்லி இருக்கு மிலானி போட்ட வழக்கையும் தங்க தமிழ் செல்வன் போட்ட வழக்கையும் விசாரிக்க வந்து போறாங்கன்னா ஓபிஆர்ட்ட விளக்கம் கேட்டிருக்கு உச்ச நீதிமன்றம் என்ன விளக்கம் சொல்றேன் சொல்லுப்பா அப்படின்னு சரி இப்ப என்ன வரப்போகுதுன்னு ஒரு ஏழு மாசத்துல ஒரு எம்பி இருந்தா எட்டு இல்லையடா மாதிரி தான் அந்த தொகுதி மக்கள் நினைப்பாங்க தொகுதி மக்கள் இப்பவே தான் நினைச்சிட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம தொகுதிக்கு எம்பி இருக்காரு ஏன்னா அந்த அளவுக்கு தான் தொகுதிக்குள்ளே இவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க ஓபிஆர் வந்து தொகுதி பக்கமே போக மாட்டேங்கிறாரு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்து நாட்களுக்கு ஒரு முறை நான் வந்து குளத்தூர் தொகுதி வந்துகிட்டு இருக்கேன் இது வந்து நம்ம தொகுதி உங்களோட கோரிக்கை எல்லாத்தையும் நாங்க நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் உங்கள் தொகுதியில் முதல்வர் அந்த திட்டத்தின் கீழே நாங்கள் கோரிக்கை மனுக்கெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி சில்லற மனுக்கள் வந்திருக்கு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கு ஏன்னா தொகுதிக்கு நான் நிறையா செஞ்சிருக்கேன் செஞ்சதை பார்த்து எதிர்க்கட்சியான அதிமுகவே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் அவருக்கு அவரே ஒரு பாராட்ட தெரிவிச்சுக்கிட்டாரு எதிர்கட்சியான அதிமுக பாராட்டுறாங்களா யார் அது யாரோ திமுகவுக்கு வரப்போகிறாங்களா அப்போ அந்த பகுதியில் இருப்பா முன்னாள் மேயர் பேரா பேசிட்டு இருந்தாரு தொகுதிக்கு அடிக்கடி போறாருன்னுனேன் அந்த கொளத்தூர் தொகுதிக்கு ரோடெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு பாதி ரோட காணாம் ஏன்னா வந்து தோண்டி வச்சிருக்காங்க அந்த பணிகளுக்காக பட் ஆனா அவரு சிறப்பா இருக்குங்கிற மாதிரி சொல்ல சிறப்பா இருக்கு குளத்தூர் தொகுதி மட்டும் இல்ல சென்னையில பல இடங்களுக்கு வந்தாலும் ரோலர் மாதிரி தான் போறோம் நம்ம இருக்கோங்க அந்த தகுதி அந்த பக்கம் எல்லாம் வந்து கான்வாய் வர வரமாட்டேங்குது அவர் மட்டும் நீட்டாரு ரோட்ல கூட்டு வந்துடுறாங்க நீங்க டக்கு எடுத்து டிரைவர் ரூட் எடுத்து மாத்த சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன நிலவரங்கிறது தெல்ல தெளிவா தெரியும் பதறிடுவாங்க ஐயோ இந்த ரோடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு எல்லா சாலையுமே உள்ளலாம் இன்னைக்கு வந்து அந்த ஐடி விங் டூ பாயிண்ட் டூங்கிற கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருந்தாரு அப்பயும் அவர் சொன்னாரு நான் சோசியல் மீடியாவில் நல்லா இயங்கிட்டு இருக்கேன் பிசுராந்தையர் மாதிரி நானும் நீங்களும் பார்க்காமே நண்பர்களா இருக்கும் ஐடி விங்க சொல்றாரு அவரு ஆனா எல்லாமே எனக்கு வந்து தெரிய வரும் சில பேர் ரொம்ப லென்த்தா எழுதுறீங்க சில பேர் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எழுதுறீங்க நிறைய பேர் கழகத்தை விமர்சனம் பண்றீங்க உங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு அதெல்லாம் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க அவரு உளவு துறை மூலமாக தகவல்தான் நண்பர்கள் அனுப்பிச்சுடுறாங்க அவரே ஒரு டைம்லை வந்து பாத்துக்கிட்டு இருக்காராம் நல்லதுதான் இன்னொரு விஷயம் வந்து இந்த நீட்டை ஒழிக்கிற ரகசியம் எனக்கு தான் தெரியும் சொல்லி அமைச்சர் உதயநிதி பேசிட்டு இருந்தாருல அது என்ன ரகசியம்னு கடைசியில சட்ட போராட்டம் தான் ரகசியம்லாம் சொன்னாரு இப்ப இன்னொரு ரகசியம் வச்சிருந்துருப்பாங்க போல இன்னைக்கு இன்னைக்கு தான் அவுத்து விட்டுருக்காங்க என்னன்னா நீட்டை ஒழிக்கிறதுக்காக வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து நம்ம ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு திமுகவோட மருத்துவர் அணி மாணவர் அணி சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க இன்னைக்கு முதல் கையெழுத்து வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான் போட்டு தொடங்கி வச்சிருக்காரு ஐம்பது நாட்கள்ல ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க போறாங்களாம் வாங்கி குடியரசுத் தலைவருக்கு நீட்டு வேணாங்கிற கோரிக்கையோட அந்த கையெழுத்துக்கள்லாம் அனுப்ப போறாங்களாம் ஆல்ரெடி ஆளுநர் வேணான்னு சொல்லிட்டு மதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வைக்கம் வந்து ஒரு கடிதம் பண்டில அனுச்சு விட்டு இருந்தாரு கிடப்பில தான் கிடைக்கு அவரு இன்னும் இங்கே ஜாலியாக சுத்திக்கிட்டு இருக்காரு தமிழோட ஆள்ல அதே மாதிரி ஐம்பது லட்சம் வந்து கையெழுத்துக்களை வாங்கி அனுப்ப போறாங்க அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட்டு கிடைக்குமா அப்படின்ற கேள்விதான் ஏன்னா வந்து மத்த மாநிலங்களெல்லாம் இந்த அளவுக்கு நீட் எதிர்த்து பெரிய போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ கிடையாது அதை நம்ம இங்க வந்து சொல்லலாம் இன்னொன்னு வந்து முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஆன்மீகத்துக்கு எதிரி கிடையாது என்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலினே கோயிலுக்கு எல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிடுவாங்க நான் வந்து ஆரியத்துக்கு தான் எதிரி அப்படிங்கற மாதிரி சொல்லியிருந்தாரு இந்தியாவுக்கே பாஜக எதிரிங்கிறதே குறிப்பிட்டிருந்தாரு எல்லா மடையிலும் குறிப்பிட்டிருக்காருப்பா ஆமா குறிப்பிட்டு இருக்காரு தேர்தல் வேற வருது இல்ல இன்னொரு பக்கம் அந்த பண்டிகைகள் வேற வருது இல்ல அதனால வந்து ஆமணி பேருந்துகள் வந்து கொள்ளையடிக்க காத்துட்டு இருக்காங்கிற மாதிரி பேச்சு இப்பவே ஆரம்பிச்சிருச்சு வண்டி வந்துருச்சு அதான் வந்துருச்சு அதான் ஆயுத பூஜை ஆயுத பூஜை இருக்கு அடுத்து தீபாவளி இருக்கு கிறிஸ்துமஸ் இருக்கு அப்படியே பொங்கல் இருக்கு எல்லாமே இருக்குல்ல அப்புறம் நியூ இயர் வந்துருச்சு நியூ இயர் வருஷம் முடிஞ்சு போச்சு வேகமா ஓடிட்டு இருக்கு அதே மாதிரி இந்த ஆமணி பஸ்ஸுகளும் பக்கம் ஓடிட்டு இருக்காங்கல்ல அந்த ஆம்னி பேருந்துகளுக்கு அதிகமா கட்டணம் வசூலிக்கிறாங்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு இப்ப அனைத்து ஆம்னி பேருந்துகள் சங்கம் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா ஒரு நம்பர் ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க அந்த நம்பர்ல வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க புகார் அளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நீங்க வந்து டபிள்யூ டபிள்யூ டாட் ஏஓ பிஓ ஏ டாட் கோ டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ள போங்க போயிட்டு நாங்க ஆறு வகையா இருக்குது இந்த ஏசி நான் ஏசி ஸ்லீப்பர் சீட்டர்னு ஆறு வகையான ஆம்னி பேருந்துகள் தமிழ்நாட்டுல ஓடுது அதுல ஒவ்வொரு வழித்தடத்துக்கும் ஒவ்வொரு ரூபாய் வந்து நாங்கள் நிர்ணயிச்சிருக்கோம் அதுக்கு அதிகமாக வாங்குறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த நம்பரில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த நம்பர் வந்து என்னன்னா நைன் ஜீரோ ஃபோர் டபுள் த்ரீ செவன் நைன் டபுள் சிக்ஸ் ஃபோர் இதுதான் வந்து அந்த நம்பர் நீங்கள் இதில் புகார் அளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி புகார் எல்லாம் கொடுத்துருந்தா கூட நாலாயிரம் ஐயாயிரம்னு வாங்கிட்டு தான் இருந்திருக்காங்க இப்போ கூட பாருப்பா நாலாயிரம் தான்ப்பா ம் ஓகே நம்மளும் அந்த இதில் போய் புகார்லாம் கொடுத்து பார்ப்போம் நீங்களுமே ஊருக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த இதில் செக் பண்ணிட்டு புகார்லாம் கொடுங்க என்ன நடவடிக்கை வருதுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் முதுபெரும் தலைவர் தோழர் என் சங்கரையா எல்லாரும் எல்லா கட்சிக்கும் மதிக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் தான் வந்து என் சங்கரையா கம்யூனிஸ்ட் இயக்கத்தை வந்து சேர்ந்தவர் விடுதலை போராட்டத்தில் வந்து பங்கு கொண்டவர் காமராஜர் அண்ணா கலைஞர்னு சொல்லிட்டு நிறையா மூத்த தலைவர்கள் கூடலாம் வந்து பணியாற்றிய அனுபவம் அவங்களோட நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் வந்து இருந்தவர் தான் வந்து என் சங்கர் ஐயா அவருக்கு வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க நவம்பர் ரெண்டாம் தேதி அதுக்கான விழாலாம் வந்து சொல்லியிருந்தாங்க தமிழ்நாடு அரசு தான் அறிவிச்சிருந்தாங்க இப்போ அதுக்கான கோப்பை வந்து தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மதுரை காமராஜர் பல்கழகம் பல்கலைக்கழகம் அனுப்பிவிட்ருக்காங்க ஆனால் இது வரைக்கும் நம்ம ஆளுநர் அதில் கையெழுத்து போடவே கிடையாது அதனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாலகிருஷ்ணன் அப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முத்தரசன் எல்லாருமே கிளரம் தெரிவிச்சு அறிக்கையெல்லாம் தொடர்ந்து விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அதுல கையெழுத்து போறது என்னங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாலையும் வந்து ஆளுநரை பற்றி பேசிட்டு இருக்காங்க ஓகே இருந்து வரதான் அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருப்பாரு இப்ப மதுரை இருந்து வர்றதையும் அப்படியே போட்டு வச்சிருக்காரு இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் தலைவரை பத்தி பேசும்போது இன்னொரு கம்யூனிஸ்ட் தலைவர் கேரளாவோட முன்னாள் முதல்வர் வி எஸ் அச்சுதானந்தன் எதிர்கட்சி தலைவராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கேரளா அரசியலில் வந்து செயல்பட்டவர் இந்திய அளவில் ஒரு மதிப்புமிக்க தலைவராக தான் இவருமே பார்க்கப்படுறாரு அவர் வந்து நேற்றோட வந்து நிறைவு பண்ணியிருக்கு மாடர்ன் கேரளா உருவானதுக்கு முக்கிய உருவானது இவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி அவருக்கு புகழாரம் சூட்டிட்டு இருக்காங்க எல்லாருமே முதல்வர் பினராயி விஜயனும் கூட வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்காரு நம்மளும் அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் இன்னொரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் செப்டம்பர் மாதம் வந்து முதல் கட்ட கூட்டம் நடந்தது யார் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் இப்போ ரெண்டாம் கட்ட கூட்டம் வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்கப்போகுதான் ஓகே அப்போ தெரியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு இன்னொரு விஷயம் வந்து இந்த வேர்ல்ட் கப் ஃபீவர் வந்து இந்தியாவில் வந்து பயங்கரமாக இருக்குல்ல ஏன்னா வந்து இந்தியா தொடர்ச்சியாக ஜெயிச்சிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து நேற்று வந்து சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூரில் உள்ள அந்த ஸ்டேடியம்ல ஆஸ்திரேலியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்து நடந்தது இந்த மேட்ச்சில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாகிருக்கு நிறைய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு ஏன்னா அந்த வீடியோவில் ஒரு பாகிஸ்தான் ரசிகர்கிட்ட வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து சண்டை போடுறாரு நீங்க வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத்ன்னு சொல்லக்கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு ஏன் நான் சொல்லக்கூடாது என்னோட நாட்டன் வந்து நான் ஷேர் பண்றதுக்கு அதுதானே எங்களுக்கு உள்ள ஸ்லோகன் இங்க உள்ளவங்க பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்றாங்க இன்னொன்னு சொல்லுவாங்களே ஜெய் ஸ்ரீராம் அது சொல்லுவாங்க ஆனா அவர் அத சொல்லல அவர் வந்து இதை மட்டும் சொல்லிட்டு அது வந்து அந்த ஸ்டேடியத்துல தானே சொன்னாங்க அவர் கேட்டது வந்து இதெல்லாம் சொல்றாங்க அது இந்தியாவை சேர் பண்றதுக்கு இப்ப நாங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு ஆனா வந்து அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு அங்க மிரட்டப்பட்டதா வந்து அந்த வீடியோ வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு நிறைய பேர் கண்டனங்களுமே தெரிவிச்சிருக்காங்க அவங்கவுங்க சுதந்திரத்துக்கு மேட்ச் பாக்குறாங்க அவங்க டீம் அவங்க இது பண்றாங்க இதுலயும் தலையிடணும் அப்படிங்கிற மாதிரியான டாக்குமே இருக்குது குஜராத்துல மட்டும் நடந்துன்னு நடத்துக்கு எதிர்ந்ச்சல் கொந்தளிச்சிருப்பாங்க நடந்தது கர்நாடகாவுல அப்படியே அபிஜியர்காங்க இல்ல குஜராத்துல தான் வந்து இது கொடுக்கலல்ல ஓ நீங்க அந்த விஷயத்த சொல்றீங்க இது சொல்ற இந்தியா கூட்டணியில இருக்கவங்கள அபிஜே இருக்காங்கல்ல என்னன்னா இந்தியா கூட்டணி ஆளாள் கொண்டு பேசுறாங்க நிதி சுகோனோட பேசுகிறேன் அகிலேஷ் சாதா ஒன்னு பேசுறாருல்ல அதான் மாப்பியுடைய முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு இது என்ன வகையான ஒரு கூட்டணி தெரியவே இல்ல கூட்டணியோட குழப்பிச்சு அவங்க ஆட்சி அமைச்சாங்கன்னா நாட்டுல எவ்வளவு பெரிய குழப்பம் ஏற்படும் அதனால உஷாராயிக்கோங்க மக்களே அப்படின்னு வந்து உஷார் பண்ணியிருக்காரு ஓ சில பேர் அவர் கட்சியில் சிவராஜ் சிங் சௌகானுக்கு எதிராகவே பிஜேபி காரங்க பேசிகிட்டு இருக்காங்க அதெல்லாம் அவருக்கு எனக்கு தெரியல போல சரி சொல்லியிருக்காரு இன்னொரு வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்கல்ல ஆமாம் பயன்படுத்துறாங்க அதுக்கு வாய்ப்புமே கொடுத்துட்டே இருக்காங்க இந்தியா கூட்டணியில் உள்ள நிறையா கொடுப்பாங்க கட்சிகள் ஓ பாரு ஆமாம் இன்னும் நிறைய நாட்கள் வேற இருக்குல்ல ஆறு ஏழு மாதம் இருக்குது இன்னொரு விஷயம் இந்த இந்தியா கூட்டணியில் முக்கிய அங்கம் வகிக்குது திரிணாமுல் காங்கிரஸ் அதோட எம்பி மகுவா மொயத்ரா மேலே பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு இந்த மாதிரி இவர் வந்து அதானியை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ப்ரில்லா கிட்ட கொடுத்துருந்தாரு சபாநாயகர் கிட்ட அவர் ஒரு நெறிமுறை குழு வந்து அமைச்சிருந்தார்ல அதுல விசாரணையில முதல்ல வந்து அந்த ஹிரானந்தானி குழுமத்துக்கிட்ட தான் இவங்க லஞ்சம் வாங்குனாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சார் நிஷிகாந்த்பே அப்போவே இந்த ஹீரானந்தானி குழுமம் வந்து நாங்கள் அப்பிடிலாம் பண்ணலை அப்படின்னு உடனடியாக மறுப்பு தெரிவித்து நாங்கள் அரசோட தொடர்ந்து பயணிக்க தான் விரும்புகிறோம் இந்த மாதிரிலாம் நாங்கள் இல்லைன்னு விளக்கம்லாம் கொடுத்துருந்தாங்க இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா அவங்களே வந்து ஒரு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கதா ஒரு லெட்டர் வந்து இப்போ வெளியாயிருக்கு அந்த நெறிமுறை குழுவுக்கு வந்து ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி லெட்டரா கொடுத்திருக்காங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த ஹிரானந்தானி குழுமத்தோட தலைவர் தர்ஷன் ஹிரானந்தானி அந்த லெட்டர்ல சொல்லியிருக்காரு நான் லஞ்சம் கொடுத்தது கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு அவங்க வந்து முதல்ல பிரபலம் அடையணும்னு நினைச்சாங்க அதற்காக மோடியை விமர்சிச்சா பிரபலம் அடையலாம் அப்படிங்கிறது அவங்களோட பிளானு அந்த பிளானுக்கு என்கிட்ட உதவி கேட்டாங்க நானும் வந்து பாஜக ஆளாத மாநிலங்களில் நம்ம தொழில் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உதவுனேன் நான் மட்டும் இல்ல ராகுல் காந்தி சோனியா காந்தி அப்புறம் வந்து சர்வதேச பத்திரிகைகளான பிபிசி நியூயார்க் டைம்ஸில் உள்ள பத்திரிகையாளர்களும் அவங்களுக்கு உதவி இருக்காங்க அவங்க கேள்விகள்லாம் கேட்பாங்க நானும் சொல்லுவேன் அதை தாண்டி வந்து அவங்க நாடாளுமன்ற இணையதளத்தோட அவங்க அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் பாஸ்வேர்டெலாம் எனக்கு கொடுத்தாங்க நானே அதில் கேள்விகள்லாம் டைப் பண்ணி விட்டேன் அதெல்லாம் அவங்க கேட்டாங்க என்கிட்ட நிறைய வாங்கியிருக்காங்க இதுக்கு லஞ்சமானு சொல்லி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம்னு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு இப்போ வந்து மகுவா மைத்ரா என்ன சொல்றாங்கன்னா அவர் தொழிலே பண்ண முடியாது முடக்கிறோம் மிரட்டினதுனால பிரதமர் இருந்து அவங்களே எழுதி ஒரு லெட்டர் அவர் கொடுத்துருக்காங்க அதில் அவர் மிரட்டி சைன் வாங்கியிருக்காங்க இதுதான் நடந்திருக்குன்னு அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க ஏன்னா வந்து அதில் லெட்டர் பேட்லன்னா ஒரு அவரோட இது இருக்கணும் வெறும் வெள்ள பேப்பரில் எழுதி கொடுத்துருக்காங்க இது பிரதமர் அலுவலகம் தான் கொடுத்துருக்காங்க இது எப்படி வெளியில் லீக் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் முன் வச்சுருக்காங்க லீக் அப்படின்னு வந்து அவங்க சொல்லாங்களாம் என்ன சொல்ல மாட்டாங்க பட் ஆனால் நடவடிக்கை வந்து ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது மைத்ரா விஷயத்தில் ஏன்னா அடுத்து நாடாளுமன்ற குளிர்களை வரும் கேள்வி மக்கள் என்ன சொல்லுவாங்க யாராவது எழுதி கொடுத்து இவங்க பேசுறாங்களா இவங்களே கேள்வி எழுப்புறாங்களா ஏன்னா மௌவோ அமைத்து அனுப்பப்படுற கேள்விகள் இந்தியா முழுக்க தான் இருக்கு இப்ப அதுக்கே ஒரு செக் இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடக்கிற அந்த போர் தான் ரொம்ப இக்கட்டான கட்டத்தை தான் எட்டி இருக்கு எல்லாமே முழுக்க முழுக்க குழந்தைகள் படம் தான் வந்துக்கிட்டே இருக்குது பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுடைய படம் அவங்க சிகிச்சை எடுக்கிற படங்கள்லாம் பார்க்குறப்ப மனமே ரொம்ப நொந்து தான் வந்து போகுது இப்போ அமெரிக்கா வந்து ஒரு அவசர கால பட்ஜெட்டை வந்து அறிவிச்சு நாடாளுமன்ற குழு ஒப்புதலுக்காக அனுப்பிவிட்ருக்காரு ஜோ பைடன் இப்போ உக்ரைனுக்கு வந்து இனிமேல் நாங்கள் உதவ முடியாதுன்னு சொல்லிட்டு அக்டோபர் பதினொன்று தான் சொல்லியிருந்தாங்க செய்தி தொடர்பாக சொல்லியிருந்தார் இப்போ என்னென்னா ஜோ பைடன் வந்து நாங்கள் உக்ரைனுக்கு உதவுவோம் இஸ்ரேலுக்கு நாங்கள் உதவுவோம் அதுக்காக அந்த பட்ஜெட்டு இது வந்து ஒரு ஸ்மார்ட் திட்டம் ஒரு ஸ்மார்ட் பிளானுங்கிறத குறிப்பிடுறாரு எவ்வளோ பட்ஜெட்னா ஆறாயிரம் கோடி டாலர் உக்ரைனுக்கு ஆயிரம் கோடி டாலர் இஸ்ரேலுக்கு இப்போ அமெரிக்கா வந்து இந்த நிப்பாட்டவே விட மாட்டாங்கன்னு தான் தெரியுது ரெண்டு போரையுமே அவர் என்ன சொல்றாரு இந்த முடிவு தான் எதிர்கால அமெரிக்கர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் மற்ற நாட்டுக்காரன் எ செத்தாலும் கவலை கிடையாது அமெரிக்காவுக்கு அப்படிங்கிறப்படிதானே தெரியுது ஆமாம் இதில் விளம்பர முடிவே இல்லாத ஒரு நாடால இருக்கு ஆமா அப்படி தான் நாடே சொல்ல அப்படி தான் தலைவர் அப்படி தானே இருக்காரு ஆமா ஜோ பைடனோட செயல்பாடு அப்படி தான் இருக்குது ஏன்னா தொடர்ச்சியாக ரெண்டு நாட்டுக்கும் நிதி உதவி கொடுத்துட்டே இருக்கிறதுனாலதான் தான் இந்த ரெண்டு போருமே இப்போ தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது ஆனால் சீக்கிரம் முடியணும் தான் எல்லாரும் எல்லாரும் சொல்றோம் பா நிதி ஆயிரம் ஆயிரம் கோடி டாலர் இங்கே ஆயிரம் கோடி டாலர் போச்சுன்னா எப்போ நிப்பாட்டுவாங்க நிப்படவே மாட்டாங்கல்ல ஆமா அப்படி தான் தெரியுது எல்லா நாட்டையும் கண்ட்ரோல் வச்சுக்கணும் அமெரிக்கா நினைக்குது என்னடா காலிஸ்தான் ஆதரவா பலர் ஹர்தீப் சிங் நிஜார் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார் இதுக்கப்புறம் அந்த நாட்டோட பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து இதுக்கு இந்தியாவுக்கும் இந்திய அரசுக்கு தொடர்பு இருக்குது இந்த கொலையில் அப்படின்னு சொல்ல ரெண்டு நாட்டுக்கும் ஒரு மோதல் போக்கு உருவாச்சு அதில் வந்து இந்தியா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இங்கே உள்ள நாற்பத்தோரு கனடா தூதரக அதிகாரிகளை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கன்னெலாம் சொல்லியிருந்தாங்க கனடாக்கு இப்போ நாற்பத்தோரு தூதரக அதிகாரிகளையும் வாபஸ் வாங்கியிருக்கு கெனடா இப்போ வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஒரு விஷயத்த வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொல்றாருன்னா இந்த நாற்பத்தோரு அதிகாரிகள் இங்கே வந்துட்டாங்க இதனால இங்கே படிக்கிற லட்சக்கணக்கான இந்திய மாணவர்கள் வந்து சிரமப்பட போகிறாங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்திய மக்களுக்கும் சரி கனடா மக்களுக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் மாறப்போகுது வர்த்தகத்திலையும் சரி பயணத்திலையும் சரி இது பல குழப்பங்களை உண்டாக்க போகுது அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு ஸோ இந்த நாற்பத்தோரு அதிகாரிகளை திருப்ப அனுப்புனதுங்கிறது கனடாவுக்கோ அப்படிங்கிறது தான் இவரோட தெரிஞ்சுக்க முடியுது வெளியுறவுத்துறை இந்திய வெளியுறவு அதிகாரிகள் இருக்காங்க இப்போ கூட கூட பேர் பேர் இருக்காங்க இவங்க வாண்டடா வந்து நம்ம விஷயத்துல தலையிட்டுட்டே இருக்கிறதுனாலதான் இந்த நடவடிக்கை எடுத்தோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பட் ஆனா திரும்ப அந்த இன்னும் நல்லிணக்கம் ஏற்படல ரெண்டு நாடுகளுக்குங்கிறது தெரியுது இன் பெட்ஷா அண்ணா ஹைனா இருக்கான்னா ஒழுங்கா போயிரு அதான் உனக்கு நல்லது அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் சொல்றாங்களா ஆயுத பூஜை டிவி ஃப்ரிட்ஜு மிக்ஸி கிரைண்டர் வாஷிங் மிஷின் வாட்சு கேஸ் ஸ்டவ் எல்லாத்துக்கும் வந்து பொட்டு வச்சு குங்கும வச்சிருக்காங்க மொபைல் ஓரமா நின்று பாவமா பாத்துக்கிட்டு இருக்கு என்ன பெரிய பேரிடர் கால அலர்ட் மெசேஜ் மனைவியோட மிஸ்டு கால் பார்த்திருக்கியா ரெண்டு நாளைக்கு லீவு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலா மாமா பாத யாத்திரை மாப்பிள பாத யாத்திரை அது இல்லி விட்டு தானே இங்க மாப்பிள்ள இருக்காரு இப்ப ரெண்டு நாளாக இல்ல எத்தனை நாளையும் தெரியல அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அண்ணாமலை ஜி பல கணக்கு சொல்லியிருக்காரு அதுல ஒரு கணக்கு தான் பத்தாயிரம் குடிக்கும்போம் இப்போ சினிமாவில் சொல்லுவாங்கல்ல என்னை ஒருத்தருக்கு நல்லது பண்ண விடாம நீ தடுத்துட்டு இல்லை நான் பத்தாயிரம் இருந்தே நல்லது பண்றேண்டான்ட்டு ஹீரோ சொல்லிட்டு போவாரு அந்த மாதிரி ஒரு ஹீரோயிக் போமோட தொடர்ந்து போயிட்டு இருக்காருன்னா அவளை சொல்றாரு தவிர செய்ய மாட்டேங்குனாரு அதான் நடந்து போறேன்னாரு பிரேக் விட்ருக்காரு எத்தனை பிரேக்கு அவன் ப்ரேக்குக்கு பிரேக் விட்டுட்டு இருக்காரு ச தனி கணக்கு இது என்ன கணக்குன்னா கொடி கணக்கு கொடி கணக்கு கொடி கணக்கில் என்ன கணக்குன்னா இதையும் கணக்கில் எழுதிக்கோ எவ்வளவு வேணா எழுதிக்குங்க எழுதிக்கிட்டே இருக்கணும் அப்படிதான் விருதை குடுத்துட்டு நம்ம பணி வன்புடன் ஷோல பெறலாம் நன்றி வணக்கம்